Best O Best channel அன்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம vettavalam jameen Maligai பார்க்க போகிறோம். ஜமீன்தாருடைய மனைவிகள் ரெண்டு பேரும் நீண்ட நாட்களாக நோய்வாய்ப்பட்டு இருந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு பல்வேறு வகையான மருத்துவ வசதிகள் பார்க்கப்பட்டுள்ளன. எந்த மருத்துவ வசதி பார்த்தாலும் அவர்களுடைய நோய் குணமாகவே இல்லை. அப்படி இருக்கும்போது ஒரு நாள் ஜமீன்தாருடைய நண்பர் ஒருவர் வடலூரில் இருக்கும் வள்ளல் பெருமானை ஒரு தடவை இங்கே அழைத்து வந்து பார்க்கலாம் என்று அறிவுரை சொல்லியிருக்கிறார்கள். அந்த நண்பருடைய பேச்சை தட்ட முடியாமல் ஜமீன்தாரர் வள்ளல் பெருமானை வருவதற்கு ஆள் அனுப்பினார்கள். வள்ளல் பெருமானும் ஜமீன்தாரருடைய வேண்டுகோளுக்கிணங்க இங்கே வேட்டவலம் ஜமீனுக்கு வந்தார்கள். ஜமீனுக்கு வள்ளல் பெருமான் வருவதற்கு முன்னாலேயே ஜமீன்தாரருக்கு வள்ளல் பெருமான் மேல் அவ்வளவு அபிப்பிராயம் இல்லை என்றாலும் நண்பருடைய கட்டாயத்தினால் வரவழைக்கப்பட்டுள்ளதால் அங்கே ஜமீன் மாளிகைக்கு முன்னே இருக்கக்கூடிய அரண்மனைக்கு முன்னே இருக்கக்கூடிய பங்களாவில் இரண்டு நாற்காலிகள் போட்டு வைக்க சொன்னார். ஒரு நாற்காலியில் வள்ளல் பெருமான் வந்து உட்கார்ந்தால், குறிப்பிட்ட ஒரு நாற்காலியில் வள்ளல் பெருமான் வந்து உட்கார்ந்தால் அவரிடம் அருள் இருக்கிறது என்பதை நாம் ஏற்றுக்கொள்ளலாம் என்று மனதிற்குள்ளாலேயே அந்த ஜமீன்தார் நினைத்திருந்தார். என்ன ஆச்சரியம், வந்திருந்த வள்ளல் பெருமான் இவர் ஜமீன்தார் என்ன நினைத்தாரோ அதே நாற்காலியில் உட்கார்ந்து விட்டார். உடனேயே ஜமீன்தாரருக்கு வள்ளல் பெருமான் மேல் ஒரு நல்ல அபிப்பிராயம் ஏற்பட்டு விட்டது. அதன் பிறகு என்ன, ஜமீன்தாருடைய இரண்டு மனைவிகளும் அங்கே வந்தார்கள். அவர்களுக்கு வள்ளல் பெருமான் இறைவனை வேண்டிக் கொண்டு தன்னுடைய பையில் இருந்த விபூதியை எடுத்து இரண்டு பேருக்கும் கொடுத்தார்கள். அந்த இரண்டு பேரும் இறைவனை வேண்டியபடி விபூதியை நெற்றியில் இட்டுக்கொண்டு சிறிது உள்ளேயே சாப்பிட்டு கொண்டார்கள். உடனே என்ன ஆச்சரியம், உடனடியாக நோய் குணமாகிவிட்டது. இவருக்கு ஜமீன்தாரருக்கு அளவில்லாத மகிழ்ச்சி. நாம் போய் இவரை வந்து தப்பாக எண்ணிக்கொண்டோமே என்று மிகவும் வருத்தப்பட்டார். அந்த நோய் குணமானதிலிருந்து வள்ளல் பெருமானுக்கு அளவில்லாத பொருட்களையும் பொன்னையும் கொடுக்க வேண்டும் என்று அவர் விரும்பினார் ஜமீன்தாரர். உடனே அவர் வாய்விட்டு பெருமானிடம், ஐயா உங்களுக்கு என்ன வேண்டும் கேளுங்கள் என்று சொன்னார். அப்போது வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று சொன்ன வள்ளல் பெருமான் சிறிது நேரம் தன்னை மறந்த நிலையில் உட்கார்ந்து கொண்டு இறைவனை நினைத்து கொண்டு, ஐயா எனக்கு பொன் பொருள் எதுவுமே வேண்டாம், ஆனால் நீங்கள் எனக்கு ஒரு உறுதிமொழி தர வேண்டும் என்று சொல்றார். உடனே திடுக்கிட்ட ஜமீன்தாரர், என்ன உறுதிமொழியா, பொன் பொருள் ஒண்ணுமே வேண்டாம் என்று சொல்கிறாரே, என்ன உறுதிமொழி வேண்டும் என்று கேட்டார். மீண்டும் வள்ளல் பெருமான் சிறிது நேரம் தியானத்தில் இருந்து கொண்டு சற்று நேரம் பொறுத்து, ஐயா இன்றிலிருந்து உங்களுடைய ஜமீன் எல்லைக்குட்பட்ட அனைத்து கோயில்களிலும் உயிர் பலி செய்வதை நிறுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். ஜமீன்தாரர் சற்றே திகைத்தவராய், எவ்வளவு இரக்கமுள்ள மனிதராக இருக்கிறார், அவருடைய உயிர் ஜீவகாருண்யத்துக்கு நான் தலைவணங்குகிறேன் என்று மனதால் எண்ணிக்கொண்டு அன்றைய தினத்திலிருந்து அவருடைய ஆளுகைக்கு உட்பட்ட அனைத்து கோயில்களிலும் உயிர் பலியை தடை செய்து உத்தரவிட்டார். இன்றைய காணொலியில் நாம் வேட்டவலம் ஜமீன் மாளிகைக்கு எப்படி போக வேண்டும், ஜமீன் மாளிகையில் என்ன சிறப்புகள் இருக்கின்றன, அங்கே இருக்கின்ற மனோன்மணி அம்மாள் கோயில் எங்கே இருக்கிறது, மனோன்மணி அம்மாள் கோயிலுக்கும் இந்த ஜமீன் பரம்பரைக்கும் என்ன சம்பந்தம், அதே மாதிரி ஜமீன் பங்களாவுக்கு முன்னால் இருக்கக்கூடிய ஜமீன் அரண்மனைக்கு முன்னால் இருக்கக்கூடிய பங்களா என்றால் என்ன, வள்ளல் பெருமான் அங்கே வரும்போது நடந்த சிறப்பு நிகழ்வுகள் என்ன, அங்கே இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான கிணறுக்கு என்ன பயன், இப்போது அந்த அரண்மனையில் யார் இருக்கிறார்கள், அந்த வேட்டவலம் ஜமீனுடைய பரம்பரையில் இன்றைய தேதியில் யார் யார் அங்கே நிர்வாகம் செய்கிறார்கள் என்ற பல்வேறு விஷயங்களை நாம் பார்க்க போகிறோம். தொடர்ந்து காணொலியில் இருங்கள், உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரிய வரும். ஆதரவளிக்கும் அனைவருக்கும் நன்றி. வாருங்கள், காணொலிக்கு போகலாம்.
vettavalamjameen Maligai ஒரு பெரிய மலையின் அடிவாரத்தில் உள்ளது. vettavalamjameen மாளிகைக்கு வரும் வழியில் ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் இருந்தே சாலையின் இரண்டு பக்கங்களிலும் அழகிய மலைகளின் கூட்டமாக உள்ளது. இப்போது நாம மலையின் அடிவாரத்தில் இருக்கிறோம். மலையைச் சுற்றிலும் ஏராளமான மருத்துவ குணங்கள் நிறைந்த மூலிகைகள் உள்ளன. மலைக்கு மேலே சுமார் எழுநூறு அடி உயரத்தில் மனோன்மணி அம்மாள் கோயிலுக்கு போக போகிறோம். அதற்கு முன்பாக வள்ளல் பெருமானால் சிறப்பு பெற்ற ootrankinaru என்று அழைக்கப்படும் கிணற்றினை பார்க்க போகிறோம். இப்போது நாம் பார்த்து கொண்டிருக்கும் கிணற்றுக்கு ootrankinaru என்று பெயர். வள்ளல் பெருமான் இங்கே வந்தபோது இந்த கிணற்றில் விபூதி போட்டுள்ளார்கள். அதிலிருந்து இந்த கிணற்றுக்கு நீருக்கு சுவை அதிகம். மனோன்மணி அம்மாள் கோயிலுக்கும் அரண்மனைக்கும் தேவையான தண்ணீர் இந்த கிணற்றில் இருந்துதான் எடுத்து கொள்ளப்படுகிறது. இந்த கிணற்று நீர் மிகவும் சுவையாக இருப்பதாக இங்குள்ளோர் அனைவரும் தெரிவிக்கிறார்கள். இப்போ நாம் பார்த்து கொண்டிருக்கும் மூலிகைக்கு நில ஆவாரை என்று பெயர்.
மூல வியாதியால் அவதிப்படுவோருக்கு உடல் கழிவுகளை வெளியேற்றுவதற்காக இது உதவுகிறது. அதேபோல் எலும்பு முறிவுக்கான கட்டு கட்டும்போது எலும்புகள் கூடுவதற்கான மூலிகை மருந்துகளில் நில ஆவாரையும் சேர்க்கப்படுகிறது. இதுபோன்ற மூலிகைகள் இங்கே அதிகமாக காணப்படுகிறது. மிக முக்கியமான வேறொரு மூலிகை கூட நாம் இந்த காணொலியின் இறுதியில் பார்க்க போகிறோம். இப்போ நாம் மலை மேலே இருக்கிற மனோன்மணி அம்மாள் கோயிலுக்கு போகிறோம். மலை மேல் கோயிலுக்கு போகிறதுக்கு மொத்தம் நாற்பத்தெட்டு படிக்கட்டுகள் உள்ளன. படிக்கட்டுகளின் இரண்டு பக்கமும் அடர்த்தியான மூலிகை செடிகள் உள்ளன. முதலில் இருபத்தி நான்கு படிக்கட்டுகள் ஏறியவுடன் ஒரு சமதளம் வருகிறது. இந்த சமதளத்தில் கொஞ்ச தூரம் நடந்தவுடன் மீண்டும் இருபத்தி நான்கு படிக்கட்டுகள் வருகிறது. இரண்டாவதாக வரும் இருபத்தி நான்கு படிக்கட்டுகளை ஏறியவுடன் மீண்டும் சமதளம். இங்கேதான் மனோன்மணி அம்மாள் கோயில் இருக்கிறது. கோயில் பூட்டியேதான் இருக்கிறது. இங்கேதான் ஜமீன் குடும்பத்தினர் மரகதலிங்கம் வைத்து பூஜை செய்து வந்தனர். கோயில் மிகவும் பழமையாகிவிட்ட காரணத்தினால் கோயிலை புனரமைக்கப்பட வேண்டும் என்பதற்காக கோயிலில் இருந்த சிலைகள் அனைத்தையும் வேட்டவலம் ஜமீன் பங்களாவில் முதல் மாடிக்கு எடுத்து சென்று வைத்து தினசரி பூஜை செய்கிறார்கள். மலை மேல் இருக்கும் கோயில் பராமரிப்பு பணி துவங்கப்பட உள்ளது. இரண்டு ஆண்டுகளுக்குள் பராமரிப்பு பணி முடிந்து மீண்டும் மலை மேல் மனோன்மணி அம்மாள் தரிசனம் செய்யலாம் என்று சொல்கிறார்கள். மலை மேலே இருந்து கீழே இருக்கும் அரண்மனையை பார்க்கிறோம். அரண்மனையில் பாதி அரண்மனை பழமை மாறாமல் உள்ளது. பாதி அரண்மனை புதியதாக புதுப்பிக்கப்பட்டுள்ளது. சுற்றிலும் மலையும் காடுகளும் பார்ப்பதற்கு மிகவும் ரம்மியமாக உள்ளது. மலை அடிவாரம் என்பதால் இயற்கையின் முழு அழகும் கொட்டி கிடக்கிறது. இயற்கை அன்னையின் மடி மீது இந்த அரண்மனை உட்கார்ந்து இருப்பது போன்று தோன்றுகிறது. இப்போது நாம் பார்த்து கொண்டிருப்பது அரண்மனையின் முன்பகுதி. ஐந்து ஏக்கர் பரப்பளவு வெற்றிடமாக உள்ளது. பசுமாட்டு பண்ணை பராமரிக்கப்பட்டு வருகிறது. சுற்றிலும் பார்க்கும்போது மலை மேல் இருப்பது போன்ற உணர்வு கிடைக்கிறது. அரண்மனையின் முன்பக்க தோற்றம் பழமை மாறாமல் இருப்பது போன்ற ஒரு உணர்வு வருகிறது.
நினைவு சின்னமாக இருக்கும் கருங்கல் மேடை. இந்த கருங்கல் மேடையின் உபயோகம் என்ன என்று நமக்கு தெரியவில்லை. அரண்மனையின் முன்பக்கம் இரண்டு பக்கமும் பெரிய வராண்டாக்கள் உள்ளது. அது தற்போது பசுமாட்டு பண்ணையாக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த இரண்டு வராண்டாக்களிலும் பசுமாடுகளின் கன்றுகள் உள்ளன. தாய் மாடுகள் மலையில் மேய்ச்சலுக்காக அனுப்பப்பட்டுள்ளன. கன்றுகள் தாய் மாடுகளின் வரவுக்காக காத்திருப்பது போல் தோன்றுகிறது. vettavalam jameen மாளிகைக்கு உள்ளே போக போகிறோம். உள்ளே நுழையும் போது உள்ள இந்த கதவு பழங்காலத்து கதவாக இருக்க வாய்ப்பு இல்லை. தற்போது போட்ட கதவாகத்தான் தெரிகிறது. உள்ளே நுழைந்தவுடன் பெரிய அளவில் ஓப்பன் ஹால், மேலே கூரை எதுவுமே இல்லை. இந்த ஹாலில் தான் ஜமீன் குடும்பத்து திருமணங்கள் மற்றும் சுப நிகழ்ச்சி எல்லாமே நடைபெறும். இந்த ஹாலை சுற்றிலும் அறைகள் உள்ளன. இந்த அறைகளில்தான் ஜமீன் குடும்பத்தினர் வசித்து வருகிறார்கள். ஜமீன் குடும்பத்தில் தற்போது இருக்கும் நபர்கள் தற்போதைய ஜமீன், அதாவது துரை என்று சொல்கிறார்கள், அவரின் மனைவி மற்றும் இரண்டு பிள்ளைகள், அவரின் அண்ணன் மனைவி அதாவது அண்ணியார் திருமதி ஜெயந்தி அம்மாள், அண்ணன் பிள்ளையர்கள் இரட்டையர்கள் மற்றும் அவரின் தாயார் திருமதி லலிதா அம்மாள் ஆகியோர் தற்போது ஜமீன் குடும்பத்தில் உள்ளனர். இப்போது மாளிகைக்கு வெளியே வலதுபுறம் வந்துவிட்டோம். இந்த மதில் சுவர் மனோன்மணி அம்மாள் கோயிலுக்கான மதில் சுவர். மலையை தாங்கி நிற்பது போல் மிகவும் உயரமாக நேர்த்தியாக உள்ளது. அப்படியே மலைக்குள்ளேயே இந்த jameenmaligai இருப்பது போல தோன்றுகிறது. ஜமீன் மாளிகையின் முன்பகுதியாக இருந்த இடம் பின்பகுதியாகவும், பின்பகுதியாக இருந்த இடம் முன்பகுதியாகவும் மாற்றப்பட்டுள்ளது. பின்பகுதியாக மாற்றப்பட்ட இடம் பழமை மாறாமலும், முன்பகுதியாக மாற்றப்பட்ட இடம் தற்போது புதுப்பிக்கப்பட்ட நிலையிலும் உள்ளது. நாம் இப்போது வேட்டவலம் ஜமீன் மாளிகையிலிருந்து இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள வேட்டவலம் ஜமீன் கோட்டைக்கு போகிறோம். போகிற வழியில் சாலையின் இரண்டு பக்கங்களிலும் பேய் விரட்டி அல்லது பேய் மிரட்டி என்று சொல்லப்படுகிற ஒரு அற்புதமான மூலிகை செடி உள்ளது. இந்த செடியின் இலையினை எடுத்து விளக்கு திரிபோல் செய்து விளக்கு ஏற்றினால் நன்றாக எரியும். துஷ்ட தேவதைகள், கெட்ட விஷயங்கள் எதுவுமே வீட்டில் அண்டாது. அதேபோல் இந்த தழையில் விளக்கு எரிக்கும் போது கொசு தொல்லையிலிருந்து விடுபடலாம். இந்த தழையினை அப்படியே எரித்தால் கூட கருகி கருகி எரியும். விளக்கில் எண்ணெய் ஊற்றி திரியாக பயன்படுத்தும் போது நன்றாக எரிகிறது. இந்த செடி எல்லா இடங்களிலும் நன்றாக வளரக்கூடியது.
இப்போ நாம் வேட்டவலம் ஜமீன் கோட்டைக்கு அருகில் வந்துவிட்டோம். கோட்டைக்கு உள்ளே போக போகிறோம். கோட்டைக்கு உள்ளே போவதற்கான நுழைவு வாயில் வந்துவிட்டது. நுழைவு வாயிலை தாண்டி உள்ளே போக போகிறோம். கோட்டையினுள் பார்ப்பதற்கு எதுவுமே இல்லை. ஒரே ஒரு கட்டிடம் மட்டுமே உள்ளது. பார்ப்பதற்கு வேறு எதுவுமே இல்லை என்பதால் வெளியே வந்து மீண்டும் வேட்டவலம் ஜமீன் அரண்மனைக்கு முன்னால் இருக்கும் ஜமீன் பங்களாவிற்கு வருகிறோம். பங்களா என்பது கெஸ்ட் ஹவுஸ். இந்த பங்களாவின் மாடியில்தான் மனோன்மணி அம்மாள் கோயிலில் உள்ள சிலைகள் வைத்து பூஜை செய்யப்படுகிறது. பூஜை தொடங்கி விட்டார்கள். விரைந்து போகலாம். வேட்டவலம் ஜமீன் பரம்பரையில் தற்போதைய ஜமீன் திருமதி லலிதா அம்மாள் என்பவரின் மருமகள் திருமதி ஜெயந்தி அவர்களிடம் வேட்டவலம் ஜமீன் பற்றிய தகவல்கள் தெரிந்து கொள்ளலாம்.
அம்மா வணக்கம்மா.
ஆ வணக்கம்.
நம்ம இப்போ வேட்டவலத்துக்கு வந்திருக்கோம்மா. நம்ம உளுந்தூர்பேட்டையில் வந்திருக்கோம். உளுந்தூர்பேட்டை வள்ளலார் ஜீவகாருண்ய சேவா அறக்கட்டளைலேருந்து வந்திருக்கோம் நாங்கள். அங்கே வந்து வள்ளலார் அறக்கட்டளை வந்து ஒரு பன்னெண்டு வருஷமாக நடத்திட்டு இருக்கோம். தினசரி அன்னதானம் போடுறோம். ஒரு நாள் கூட நாங்கள் வந்து அன்னதானம் நிறுத்துறதே இல்லை. தினமும் போடுறோம். காலையில் ஒரு வேளை ஏழரை மணிக்கு ஒரு நூறு பேர் சாப்பிடுவாங்க. அது தொடர்ச்சியாக பண்ணிட்டு இருக்கோம். நாங்கள் வடலூருக்கு ரெகுலராக போவோம். அப்போ அந்த மாதிரி போகும்போது தான் எங்களுக்கு வேட்டவலம் பற்றிய தகவல் கிடைச்சிது. வேட்டவலத்தில் ஜமீன் இருந்தாங்க. அப்போ வந்து வள்ளல் பெருமான் வந்தாங்க. வள்ளல் பெருமான் வந்து ஜமீனுடைய அவங்க வீட்டம்மாவுக்கு உடம்பு சரியில்லாமல் இருந்தது. அதனால எத்தனையோ வைத்தியம் பார்த்து ஒன்றும் சரி பண்ண முடியாததுனால நம்ம ஜமீன் வந்து யாரோ தெரிஞ்சவங்க பெருமானை வர சொன்னாங்க. அப்போ பெருமான் வந்து திருநீர் கொடுத்து அந்த அவங்களுடைய நோயை குணப்படுத்தினாங்கன்னு சொன்னாங்க.
ம்
அதை கேள்விப்பட்டு தான் இந்த வேட்டவலம் ஜமீனில் உள்ளவங்க இப்போ இருக்காங்களா இல்லையா, ஜமீன் எப்படி இருக்குது அதை தெரிஞ்சுட்டு போக வந்தோம்.
ம் ம்
இப்போ எத்தனாவது தலைமுறை இருக்காங்க, இதை பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச சில விஷயங்கள் எங்களுக்கு சொல்லுங்களேன்.
ம் இப்போ நாங்கள் ஏழாவது தலைமுறையில் இருக்கோம்.
சரிங்க.
இப்போ இங்கே அவங்க உடம்பு சரியில்லாமல் இருந்தாங்க ரெண்டு பேர். அவங்க ரெண்டு பேருக்கும் எல்லா வைத்தியமும் பார்த்து முடியல.
ஆ
அப்புறம் இது மாதிரி ஒருத்தர் சொன்னார், ஒரு நாங்கள் எவ்வளோ பேரை பார்த்துட்டோம், நீ கூட்டிகிட்டு வான்னு சொல்லி நம்பிக்கை இல்லாமல் தான் சொன்னாங்க. அப்புறம் ரெண்டு சேர் போடுறேன், இந்த சேரில் உட்காந்தா ஒரு உண்மையான இவரு இன்னொரு சேர்ல உட்காந்தா இல்லைன்னு சொன்னாரு. அதே மாதிரியே வந்த உடனே அவர் வந்து வந்த உடனே அந்த சேர்ல உட்காந்தாரு. அப்பயே அவருக்கு கொஞ்சம் நம்பிக்கை வந்துருச்சு. அப்புறம் ரெண்டு பேர்லயுமே ஒண்ணுமே இல்லை, அப்படியே கண்ணை மூடிட்டு விபூதி வச்சாங்க. ரெண்டு பேருக்குமே அவங்களுக்கு இருந்த நோய் சரியா போச்சு.
அந்த ரெண்டு பேருக்கு யார் யாருமா?
ரெண்டு அவங்க ஒய்ஃப் ரெண்டு பேருமே துரையோட ம அங்க ஆமா ரெண்டு ஒய்ஃப்.
துரைக்கு ரெண்டு ரெண்டு அது நான் கேள்விப்படலை.
அப்பெல்லாம் ரெண்டு, அது எங்க மாமனாருக்கு முன்னாடி தலைமுறை வரல ரெண்டு ஒய்ஃப்.
ரெண்டு பேரும். ஆ ஓ, அதுலேருந்து எல்லாருக்குமே ரெண்டு.
எங்க மாமனார்ல இருந்து தான் ஒரு ஒய்ஃபு. அதுக்கு முன்னாடி நூத்தி ஐம்பது தலைமுறையா குழந்தை கிடையாது.
ஓ
அதுக்கு முன்னாடி குழந்தையே இல்லை, எல்லாமே வாரிசு தத்து எடுத்தவங்க தான்.
ஓகே.
இப்ப எங்க மாமனார் தான் ஃபர்ஸ்ட் குழந்தை அந்த தலைமுறையில.
ஆ
அடுத்தது எங்க வீட்டுக்காரரு, எங்க மச்சினர். இப்ப எனக்கு ரெட்டை பசங்க.
ஆ ம் சரிங்க
எங்க மா அவங்க ரெண்டு பேரும் ரெண்டு பேரு, எங்க பையன் பையன் ரெண்டு பேரு ட்வின்ஸு.
சரிங்கம்மா.
அது மாதிரி அவங்க இங்க வந்து அதான் இங்க வந்து வள்ளலார் மடம் இருக்கு இங்கேயும்.
இப்போ உங்களை பற்றி சொல்லுங்கம்மா. இருக்கு.
ஆ இங்கேயும் இருக்கு. இங்க வந்து தைப்பூசத்துக்கு இங்க என் பையன் தான் போய் கொடி ஏத்திட்டு வருவாங்க.
ஆ சந்தோஷம். ஆ
ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கிறதும் நாங்கள் முதல் நாள் அரிசி எல்லாம் கொடுத்துருவோம்.
ம்
மறுநாள் போய் சாப்பாடுலாம் போட்டு வருவாங்க.
ம் ம்
காலையில ஃபர்ஸ்ட் இது ஆரம்பிச்சு வச்சுட்டு வந்துருவாங்க. இங்கேயும் இருக்கு மடம், இங்கேயும் ரெகுலரா நடத்துறாங்க.
அந்த ஜமீன் அரண்மனை பார்த்தோம்மா, அதில் ஒரே மா பசுமாடாக இருக்குது. நிறைய பின்ன நிறைய மாடு இருக்கு.
ஆ மாடு வச்சிருக்காங்க பையன் தான் பண்ண மாதிரி. ஆமா ஆமா பண்ண மாதிரி வச்சிருக்காங்க.
ஜமீன் இருக்கும்போது அந்த மாதிரி பண்ணை எல்லாம் இருந்ததா?
இல்ல அப்ப இல்ல, இப்ப என் பையன் இப்ப வந்து இவங்கெல்லாம் அப்படி கொஞ்சம் கொஞ்சமா மாடு வச்சிருக்காங்க.
ஆ
இவங்க ஃபுல்லா வச்சிருக்காங்க. விவசாயமும் பாக்குறாங்க.
உங்க பிள்ளைங்க வேற ஏதாவது தொழில் பார்க்குறாங்களா?
மொதல் விவசாயமும் பாக்குறாங்க.
ஆ பஸ் ஓடுதா?
பஸ் ரெண்டு ஓடுது.
பேர் சொன்னாங்க என்ன?
மனோன்மணி பஸ்.
மனோன்மணியம் பஸ் பேர் சொன்னாங்க.
ஆ ஆமா.
அப்புறம் வேற என்ன படிச்சிருக்காங்களா பிள்ளைங்கெல்லாம்?
ஆ இப்போ டிப்ளமோ முடிச்சிருக்காங்க.
சரி, ஓகே.
மெட்ராஸ் சென்னையில தான் படிச்சாங்க. படிச்சுட்டு அப்படியே இங்கே வந்தாங்க. இங்கே அப்புறம் இதெல்லாம் இருக்கவே அப்படியே பார்த்துட்டு இருக்காங்க எல்லாத்தையுமே.
உங்க வீட்டுக்காரருமா?
எங்கள் வீட்டுக்காரர் இல்லை, இறந்துட்டாங்க அவங்க.
இல்லை, அவங்க காலமாயிட்டா. இப்போ அங்கே இருக்கிறது உங்க மாமியார் அங்கே இருக்காங்களா?
ஆ அவங்க மாமியார் இருக்காங்க, லலிதா அம்மாள்.
அவங்க பேருமா? லலிதா அம்மா. இப்போ இருக்கிறது உங்களுக்கு மாமியார், உங்க ரெண்டு பிள்ளைங்க, வேற உறவினர் மைத்துனர்கள்லாம் இருக்காங்க.
என் ரெண்டு பிள்ளைங்க, மச்சினர் இருக்காங்க. அவங்க இருக்காங்க. அவங்க அவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அவங்க இருக்காங்க.
இப்போ ஜமீனுடைய நிலப்புலங்கள்லாம் இருக்காம்மா?
ஆ இருக்கு, எல்லாமே இருக்கு எல்லாமே.
சரி, இந்த இந்த வீட்டை பத்தி சொல்லுங்களாம்மா. இந்த பங்களா.
இது வந்து பங்களான்னு சொல்லுவாங்க. அப்ப அப்ப வந்து துரைங்கெல்லாம் இருக்கிற இடம் இது.
ம் துரைன்னா ஜமீன்தார சொல்றேன்.
ஜமீன்தார் தான், ஜமீன்தார் தான் துரை தான் கூப்பிடுவாங்க.
ஆ சரி, ஏன்னா நம்ம வந்து துரை துரைன்னா ஆங்கிலேயர்களை தான் துரைன்னு சொல்லி பழக்கம்.
இல்ல அதான் ஒரு வேளை அந்த காலத்துல வந்த பழக்கமா என்னன்னு தெரியல. அது துரை தான் இப்ப கூட அப்படிதான் கூப்பிடுவாங்க.
சரிங்கம்மா. சரி,
துரை இருக்காங்களா அது அது இங்க பழக்கம் அப்படி இந்த இதுல.
இது அந்த அந்த காலத்துல கட்ட அதே கட்டணமா?
ஆமா ஆமா இன்னும் கொஞ்சம் இதெல்லாம் கொஞ்சம் சேஃப்டியா இருந்தது. தெர்மாக்கோல்லாம் போட்டுங்க நல்லா இன்னும் கொஞ்சம் இதுவா இருந்தது.
கொஞ்சம் மாடிஃபை பண்ணியிருக்கீங்க.
மாடிஃபை பண்ணல, கொஞ்சம் அதெல்லாம் போயிடுச்சு. அப்படியே வர வர கொஞ்சம் கொஞ்சமா போயிடுச்சு அதெல்லாம்.
ஆ
இங்க எல்லாம் தெர்மாக்கோல் போட்டு நல்லா அழகா இருப்பா.
இங்கேருந்து மேலே போகிறதுக்கு படிக்கட்டு.
இந்த பெஞ்சு மேல சாமி வச்சிருக்கோமே அதெல்லாம் இங்க இருக்கும்.
ஆ
யாராவது இங்க வந்து பேசுறது போறது எல்லாமே இங்க வந்து பண்ணுவாங்க.
சரி, மேலே சாமி இப்போ கொண்டு வச்சிருக்கீங்க.
அப்ப அவங்க இங்க இங்க இருக்கிறதுனால இப்ப இப்ப கொஞ்ச நாள் இப்ப ஒரு நாலு அஞ்சு வருஷமா தான் அது மாதிரி வச்சிருக்கோம். ஏன்னா அங்க சாமி திருடு போயிடுச்சு. அப்ப வந்து மேல வைக்க கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, சேஃப்டி இல்லைன்னு.
ஆமாம். சரி சரி.
அப்ப பொன்மாணிக்கம் எல்லாம் இங்க மேல வந்தாங்க.
ஆமாம், இதில் இந்த மரகத லிங்கம் அப்படியெல்லாம் சொல்கிறாங்கம்மா, அது என்னம்மா?
அதேதான் இது. இப்ப இப்ப பாத்தீங்களே அதான் பூஜை.
ஆ அப்படியா?
ஆமா அதான் பூஜை.
அது திருடு போய் கிடைச்சிருச்சா?
ஆஹ் கிடைச்சிருச்சு. அது கிடைச்ச அப்புறம் தான் அங்க வைக்க கூடாதுன்னு சொல்லிட்டாங்க.
ஓகே.
அப்புறம் தான் அது அங்க சேஃப்டி இல்ல, அங்க குரங்கு இருக்கிறதுனால நம்மளால எல்லா இதுவும் அங்க இப்ப கேமரா வச்சு இங்க எல்லாமே பண்ணிருக்கோம்.
ஆமாம்.
அலாரம் வச்சு எல்லாமே பண்ணியிருக்கோம். அங்கே அதெல்லாம் பண்ண முடியாது. அதனால இது காம்பேக்டாக இருக்குன்றதால இப்போ இங்கே கொண்டு வந்திருக்கோம். இப்போ கோயில் கட்டி அங்கே கொண்டு வைக்கணும் அதை.
அப்போ கோயில் கட்டுறது நிச்சயமாக கட்டுவாங்க, கட்டணும்.
ஆமாம் ஆமாம், கட்டணும் கண்டிப்பாக. அது ரெண்டு மூணு ட்ரிப்பாக உத்தரவு இந்த பக்கமாக கொடுத்துருச்சு, மேலே கொடுக்கல.
ஓகே. ஆ ஆ
அப்புறம் பார்த்தா எல்லாரும் நீர்நிலை இருக்கிறதால அது அப்படிதான் கொடுக்கும், மேலே தான் போகும். ஏன்னா ரெண்டு மூணு ட்ரிப் நாங்கள் எல்லா இடமும் போட்டுட்டு மேலே தான் இப்போ கொடுத்தது. அது இங்கேயே மேலே மேலே போய் தான் உட்காந்துது.
சந்தோஷம். ஆ
கீழே ரெண்டு மூணு இடத்துல பூஜை போட்டால் முடியல அது.
ஓகே ஓகே.
அதை வச்சு மேலே தான் அது போகும், மேலேயே நீங்கள் ஏற்பாடு பண்ணுங்கன்னாங்க. இப்போ தான் விளக்கேற்றிட்டு இருக்கோம், டெய்லி பூஜை பண்ணுறாங்க, மேலே ஒரு இது பண்ணிட்டு இருக்கோம்.
இப்போ அந்த வீட்டில் தான் எல்லாரும் தங்கியிருக்கீங்களா?
அது வீட்டில் தான் தங்கியிருக்கோம்.
அந்த தான் அரண்மனைன்னு சொல்கிறது அதுதான்.
ஆமாம், அதுதான்
அதில் ரூம் ரூமாக சைடில் இருக்குது, சென்டர்ல எல்லாம் ஹால் மாதிரி இருக்குது.
ஹால் சென்டர்ல வந்து மேடை மாதிரி இருக்கும். அதில் இப்போ கல்யாணம் பண்ணுவாங்க எல்லாருக்குமே.
ஆமாம். ஆ
இங்கே ஜமீன்ல இருக்க பையனுக்கெல்லாம் அதில் கல்யாணம் பண்ணுவாங்க.
ஆ
இப்போ நாங்கள் நாளாக ஆக இப்போ வெளியில பண்ண
சைடில் ரூமாக இருக்குது, ரெண்டு மூணு பழைய காலத்து ரூம் இருக்குது. ஒன்றும் கொஞ்சம்
பழைய காலத்து ரூம்லாம் இல்லை, எல்லாமே இப்போ இப்போ பண்ண இப்போ எல்லாமே ஆல்ட்ரு பண்ணியாச்சு ரூம்லாம்.
சரி சரி, பாதி ஆர்டர் பண்ணியிருக்கு, பாதி காண்ட்ரு.
மேலே அந்த தெராயெல்லாம் கொஞ்சம் விட்டுருச்சு, அதனால கொஞ்சம் ஆல்ட்ரு பண்ணோம். ஃபுல்லாக ஆல்ட்ரு பண்ணல.
சரிங்கம்மா.
முதல்ல எல்லா சைடும் ஓப்பனாக இருக்கும்.
ஆமாம்,
இப்போ வந்து சேஃப்டிக்காக நாங்கள் வந்து சேவ் எல்லாத்துலேயுமே கட்டி வாசப்படி எல்லாம் வச்சாச்சு.
இது ரொம்ப சந்தோஷமா. வேற என்ன வள்ளலார் பற்றி வேற ஏதாவது சொல்றதுக்கு விரும்புறீங்களா? ஜமீன் பற்றி?
வள்ளலார் இங்க வந்து அந்த தண்ணி கிணறு இருக்கு, அதுதான் ஊத்தாங்கிணறுன்னு சொல்லுவாங்க.
ஆமாம்.
அந்த கிணத்துல வந்து விபூதி இங்க வந்து போட்டுட்டு அவங்கள வந்து விபூதி போட்டாருன்னுவாங்க. அதனால இப்ப எப்பயுமே குடிச்சா அது ஜில்லுன்னு தான் இருக்கும் தண்ணி.
ஆனால் அது மூடி போட்டு தான் வச்சிருக்கு, வலை போட்டு தான் வச்சிருக்கு.
இல்ல அது வந்து இவங்க ஜனங்க வந்து கொஞ்சம் குடம் போடுறாங்க. இப்ப கூட பாருங்க நாலஞ்சு பாட்டில் கிடக்கு.
வாட்டர் கிடைக்கு, பிளாஸ்டிக் கிடைக்குது கிடைக்குது.
பிளாஸ்டிக்லாம் இருந்தா வீணா எடுக்கணும் அது.
ஆ
அதனால சும்மா பசங்க ஸ்கூல் பசங்க ரொம்ப அமக்கலம் பண்றாங்க, அதுக்காக போட்டிருக்கு. மத்தபடி வந்து போட்டுல சும்மா அப்படியே சேஃப்டிக்கு தான் போட்டிருக்கு. இல்ல குரங்கு கிறங்கு விழுந்துருது சில டைம், அதுக்காக போட்டிருக்கு.
ஆமாம் ஆமாம்.
மற்றபடி ஓப்பன் பண்ணி அப்படியே போடலாம், ஒன்றும் போட்டவெல்லாம் இல்லை, சும்மா வலை மட்டும் போட்டிருக்கு மேல.
இப்போ ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் பொறுத்து வந்து அங்கே கோயில் அங்கே நம்ம பார்க்க முடியுமா?
ஆ பார்க்கலாம், இன்னும் ரெண்டு வருஷத்துல முடியணும் மனோன்மாரிலால முடியணும் தான் பார்த்துட்டு.
நிச்சயமா. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷமா.
ஆ சரிங்க.